திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் ஒரு மாத கால திட்டம் திருப்போரூர் எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி இன்று துவங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் குரல் கேட்போம் குறை களைவோம் திட்டத்தை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி இன்றைய தினம் சிறுதாவூர் ஊராட்சியில் துவங்கினார். சிறுதாவூர் கிராமத்தில் ஆய்வு செய்தவர் அங்குள்ள அரசு பள்ளி கட்டிடம், குளம் சீரமைப்பு, பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியாக மாற்றுவது என ஊராட்சி மன்ற தலைவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றார். தொடர்ந்து அருகே உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தை ஆய்வு செய்தார். தொடர்ந்து ஆமூர் ஊராட்சியில் நடைபெற்று வரும் சாலை பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தார். அதனைத் தொடர்ந்து காரணை, குன்னப்பட்டு, பையனூர் உள்ளிட்ட ஊராட்சிகளை ஆய்வு செய்தார். எண்பத்தி நான்கு கிராமத்தையும் மூன்று பேரூராட்சி பகுதிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மாத காலத்தில் அனைத்து பகுதிகளையும் ஆய்வு செய்ய உள்ளார். திட்டம் குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தவர், நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த நிலையில் தேர்தல் முடிவிற்காக ஒரு மாத காலம் காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளதால் தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் கூட்டத்தொடர் தேர்தல் நடைவிதி அமலில் உள்ளதால் ஒரு மாதம் தள்ளி போவதன் பேரில் ஒரு மாத கால இடைவெளியை பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று உயரிய நோக்கத்தோடு குரல் கேட்போம் குறை களைவோம் என்ற திட்டத்தை செயல்படுத்துவதாக தெரிவித்தார். ஒரு மாதத்தில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளை ஒருங்கிணைத்து சனிக்கிழமை மாலை, ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் முன்தினம் மாலை பொழுதே ஊராட்சிக்கு சென்று இரவு தங்கி மறுநாள் காலை ஏழு மணி முதல் அந்தந்த ஊராட்சியில் ஆய்வு செய்து அடுத்த மூன்று நாட்கள் நான்கு ஊராட்சிகளை ஒருங்கிணைத்து ஆய்வு செய்வது என்றும், ஆய்வு செய்யும் பொழுது மக்களின் பிரச்சனைகளை, மக்களுடைய கோரிக்கைகளை, மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அவர்களின் கருத்தை கேட்டும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது சம்பந்தமாகவும் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிந்து கொண்ட அனைத்து தகவல்களையும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது விவாதிக்க ஏதுவாக இத்திட்டத்தை செயல்படுத்துவதாக தெரிவித்தார்.
அதுக்கப்புறம் கைனி தானே ஃபுல்லா வாய்க்கால் கைனி
அதுக்கப்புறமேட்டுலாம் பிரைவேட்ல பிளான் போட்டு எல்லாருக்கும்
இல்ல வேற ஏதாவது காவா வெட்டி வந்து குடிக்கிற மாதிரி போற மாதிரி.
அந்த அந்த இதுவே
அதுக்கு பின்னால எதுவும் காலி புறம்போக்கு இடம் அது மாதிரி இருந்தா கூட நமக்கு என்ன
அதுக்காண்ட எதுவுமே இடம் இல்லை.
அந்த குளத்துலாம் இருக்குது.
ஆ.
பெரிய குளம் இருக்குல்ல, அதுக்கு நீர் வரது, அதுக்கு ஏரியில் நேரம் தண்ணி திறந்து விட்டா வரும்.
அது ஏதாவது ஒண்ணு லிங்க் பண்ற மாதிரி இருந்தா நம்ம பண்ணிக்கலாம்.
ரெண்டு குளம் வரும், இதுக்கெல்லாம் வரதுக்கு.
இல்ல இல்ல அவர் பெரிய தெரு லோகாவடி போற வழியில
ஆனா இப்போ பெரிய தெருல
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தண்ணி
இவங்க கவர்மெண்ட்ல ரெண்டே ரகம் தான்.
ரெண்டு தான் சன்னா மோட்டா
குண்டு இது மட்டும்
அது ரேட்டு வித்தியாசம் தான் வருது அதுக்கு.
தான். பத்து ரூபா இருபது ரூபா டிஃபரன்ஸ் வரும். ஏன்னா ஸ்டேட் வந்து அவங்க ஒரு ஒரு லாரி ஆச்சு அனுப்பணும். அதுதான் வந்து அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு அனுப்புகிறேன், நீ பேர் பேசணும் கிட்ட.
இந்த தண்ணி வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் போதா? இந்த பக்கம் போய்.
அதே ஒரு கூலிங் கிளாஸ் லைட்டு மட்டும் எடுங்க. அதே ஒரு கூலிங் கிளாஸ் லைட்டு மட்டும் எடுங்க.
அவர் ஏறிடுவார். சிவா சார் அப்படியே.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் உள்ள நிலையில், தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தமிழ்நாடு சட்டமன்றம் பட்ஜெட் கூட்டத்தொடரை தொடர்ந்து நடைபெற வேண்டிய மானிய கோரிக்கை விவாத கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தொடரில் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பற்றி கோரிக்கை எழுப்ப வேண்டிய நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் பொறுப்பும் கடமையும் உள்ளது என்கின்ற அடிப்படையில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை பற்றி அறிந்து கொள்வது, குறிப்பாக அரசினுடைய பல்வேறு துறைகள் சார்ந்த பிரச்சனைகள், அதை அறிந்து அது தொடர்பாக சட்டமன்றத்தில் விவாத நேரத்தில் கேள்விகளை எழுப்புவது, கேள்வி நேரத்தில் கேள்விகளை எழுப்புவது, மானிய விவாதத்தில் கோரிக்கை வைப்பது, தேவைப்படுகின்ற பிரச்சனைகளுக்கு கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொடுப்பது என்கின்ற வகையிலே என்னுடைய பணியை தகவமைத்துக் கொள்வதற்காக இன்று தொடங்கி ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட எண்பத்தி மூன்று ஊராட்சிகளிலும் பார்வையிடுவது, ஆய்வு செய்வது என்கின்ற பணியை மேற்கொண்டுள்ளேன். குரல் கேட்போம் குறை களைவோம் என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை வகுத்து இன்றைக்கு அதை தொடங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் மாலையிலேயே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஊராட்சியில் சென்று அங்கேயே தங்குவது, அடுத்த நாள் காலை அங்கிருந்து புறப்பட்டு அந்த ஊராட்சியை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டு அல்லது மூன்று ஊராட்சிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்வது என்கின்ற வகையில் இந்த செயல் திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஆய்வு பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது அந்தந்த பகுதியில் உள்ள உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளை சந்தித்து அவர்கள் வாயிலாக அங்கே இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகள், அவ்வப்போது எழக்கூடிய பிரச்சனைகளை பற்றி கேட்டு அறிந்து இவை அனைத்தையும் தொகுத்து ஒருபுறம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் வாய்ப்பு கிடைக்கிற நேரங்களில் அது தொடர்பாக பேசுவதற்கும் ஒட்டுமொத்தமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்தில் ஒப்படைப்பது என்றும் தேவைப்படுகின்ற துறைகளுக்கும் இது தொடர்பான கோரிக்கைகளை முன்வைப்பது என்கின்ற அடிப்படையிலும் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து நீங்கள் முதல் ஒரு ஊராட்சியில் பார்த்தீங்க. இப்போ அந்த ஊராட்சியில் உங்களுக்கு எந்த விதமான கோரிக்கை முன் வச்சு அஹ், பொதுமக்களை இது பண்ணாங்க?
பொதுவாக திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் செங்கல்பட்டு மாவட்டம் முழுவதும் பரவலாக இருக்கக்கூடிய நீண்ட நெடுநாள் கோரிக்கை, மக்களுடைய பிரச்சனை என்று பார்த்தால் பல்வேறு இடங்களில் மக்களுக்கான வீட்டுமனை பட்டா இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதிலும் இன்னும் ஒரு சில இடங்களில் அரசு நிலங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மின் இணைப்பு இல்லை என்கின்ற பிரச்சனை நீண்ட நெடு நாட்களாக இருந்து வருகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அப்படி இலவச மனை பட்டா வழங்குவதற்கென்றே கடைசியாக முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது ஒரு சில விதிவிலக்குகளை எல்லாம் தளர்த்தி விதி விதிகளெல்லாம் தளர்த்தி விதிவிலக்கு அளித்து பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு பட்டா வழங்குகின்ற நடைமுறையே இல்லாமல் போய்விட்டது. இன்னும் சொல்லப்போனால் அப்பொழுது கொடுத்த பட்டாவையே சிட்டாடங்களில் ஏற்றாமல் விட்டுவிட்டார்கள். இன்றைக்கு அதற்கான முயற்சிகளை இந்த மாவட்டத்திற்கான நிர்வாக அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் மேற்கொண்டு பல பல ஆயிரம் பேருக்கு இன்றைக்கு பட்டா சிட்டாடங்களில் ஏற்றப்பட்டு அது முறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு பட்டா வழங்கப்படவில்லை, மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்கின்ற நிலை இருக்கிறது. இதற்கு தடையாக இருப்பது பெல்ட் ஏரியா என்கின்ற ஒரு அரசாணை, உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பு, அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்பது இன்றைக்கு நில வகை மாற்றத்தை தடுத்திருக்கிறது. இது தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினராக நானும் சட்டமன்றத்தில் இது தொடர்பாக பேசியிருக்கிறேன், வருவாய்த்துறை மானிய கோரிக்கையில் பேசியிருக்கிறேன், இன்னும் சில உறுப்பினர்களும் பேசியிருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர், இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள் இது தொடர்பாக பல நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார். அதன் எதிரொலியாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி ஒன்றை அமைத்திருக்கிறது, ஒரு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது. அந்த குழுவிலே மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களும் பல துறை சார்ந்த ஐஏஎஸ் அலுவலர்களும் அதிலே இருக்கிறார்கள். அதிலே இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அண்ணன் அன்பரசன் அவர்களும் இருக்கிறார். அந்த குழு இது தொடர்பான ஒரு நல்ல முடிவு எடுக்கும் என்பதாக இருக்கிறோம். இப்பொழுது வந்தபோது கூட அது தொடர்பான புகார்கள் அல்லது கோரிக்கைகள் தான் நிறைய வரப்பட்டிருக்கிறது. பட்டா இல்லை என்கின்ற கோரிக்கை தான் மிக அதிக அளவில் இருக்கிறது. இதை வெகு விரைவிலே சரி செய்வதற்கு தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ முதல் முறையாக வந்து இந்த மாதிரியான முயற்சி வந்து முன்னெடுத்திருக்கீங்க. இதில் வந்து பொதுமக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வ- வரவேற்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னொன்று வந்து அரசியல் ரீதியாக மற்ற எம்எல்ஏக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அஹ், எதிர்ப்பும் வரவேற்பும் இருக்குன்றத நீங்கள் தெரிவிச்சா நல்லா இருக்கும்.
இல்லை இல்லை இதில் வந்து என்னென்னா, இது வந்து ஒரு குறிப்பிட்ட செயல் திட்டமாக நான் முன்னெடுத்திருந்தாலும் மக்களை சந்திப்பது, மக்களை குறை கேட்பது என்பது நீண்ட நெடு நாட்களாக இருந்து வருகிற வழக்கம். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கூட தொடர்ச்சியாக ஆய்வு பயணங்களை மேற்கொள்கிறார். அதெல்லாமே தான் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. இந்த மாவட்டத்தில் கூட மாவட்ட அமைச்சர் வந்து ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாதமும் வந்து குறை குறைகளை கேட்கக்கூடியது. இதெல்லாம் எனக்கான ஒரு உந்து சக்தியாக இருக்கிறது. மக்களை சந்திப்பது என்பது நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் தினந்தோறும் மக்களை சந்தித்து பல்வேறு பிரச்சனையை பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வழிகாட்டுதல். இது நான் வகுத்திருக்கிறது வந்து எனக்கு உகந்த ஒரு செயல் திட்டம் தான். அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இது வந்து புதுமையானது புதுசானதுன்னெலாம் நான் சொன்னேன்னா நான் வந்து தவறாக சொல்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா இதற்கான முன்னோடிகள்லாம் இருக்கிறாங்க. இது மற்றவர்களுக்கு எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கேட்டிங்க. எல்லாருமே வந்து மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மிக பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். ஒருவேளை இது வந்து இது இந்த மாடல் வந்து சரியாக இருக்குது, அப்படி எனக்கும் இது சரியாக இருக்கும் இந்த மாடல் நினச்சி வேணால் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த மாடலை ஃபாலோ பண்ணலாம். மக்களுக்கு பணியாற்றக்கூடிய விருப்பம் இல்லாதவர்கள் அல்லது வந்து மக்களுக்கு பணியாற்றுறது வந்து தேவையில்லாத ஒன்று நினைக்க வேண்டியவங்கன்னா என்ன சங்கடமாக நினைக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் இல்லை. ஒன்று ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் இதை அறிவித்த பொழுதே வந்து பேசினார்கள், நகைச்சுவையாக சொன்னார்கள், நாங்கள் எல்லாம் இப்போது ஊருக்கு வந்திருக்கிறோம், இப்போ ஒன்றால் நான் உடனே திரும்பணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க விளையாட்டு. அவர்களும் அவர்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார், அது ஒன்றும் மாற்றமே கிடையாது.
இன்னைக்கு எந்தெந்த வில்லேஜ் நான் ஆய்வு பண்ணீங்க?
இன்றைக்கு இன்றைக்கு வந்து
அதாவது அதே சமயத்தில் வந்து இந்த மாநில மத்திய மாநில அரசை தாண்டி மத்திய அரசு கோரிக்கையும் வைப்பாங்க. சாதாரண இந்த அடிப்படை வசதி தான், கேஸே இல்லை, அதுமாதிரி இந்த வரி ஏய்ப்பு இதெல்லாம் இருக்கலாம்.
ஆமாம்
இதெல்லாம் எப்படி சட்டமன்றத்தில் போயிட்டு பேச முடியும் உங்களால்? இதை எப்படி தீர்வு காண முடியும்? இதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, அதாவது மக்கள் வந்து நம்ம எளிய மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மை கடந்து வந்து அவர்கள் வந்து இது தொடர்பான ஒரு போதுமான புரிதலோடு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது மாதிரியான அதாவது ஒன்றிய அரசு சம்மந்தமான பிரச்சனைகளை சொல்லியிருக்காங்களான்னா சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை எதை சொல்லணுமோ அதை சொல்லியிருக்காங்க. என்னென்னா இப்போ குறிப்பாக வந்து இந்த பகுதிகளில் ஏஎஸ்ஐன்னு சொல்லக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது, அது இது இருக்குது, அமைப்பு ஆணையம், அது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்பொருள் ஆணைய இது இருக்கு இல்லையா, அவங்க வந்து என்னென்னா அவங்க ஒரு விதிமுறை வைத்திருக்கிறாங்க. இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இது தொல்பொருள் சின்னம்னு ஒரு சின்னத்தை அடையாளம் காண்றாங்க. அது வந்து பெரிய சின்னமாக இருக்கலாம், இல்லை வந்து குறுகியதாக இருக்கலாம். ஒரு ஒரு சின்ன அளவில் கூட ஒரு இடத்துல வந்து தொல்பொருள் சின்னம் இருக்குதுன்னு நினைக்கலாம். அதிலிருந்து நூறு மீட்டருக்கு வந்து எந்த கட்டுமானங்களும் கட்டக்கூடாது, நூறுலேருந்து இரநூறு வந்து இரநூறு மீட்டர் வந்து அவங்ககிட்ட அனுமதி வாங்கணும்னு ஒரு விதிமுறை வச்சுருக்காங்க. இது என்னென்னா பல இடங்களில் இது அர்த்தமற்ற ஒரு விதிமுறையாக இருக்குது. ஏன்னா இவங்க கா இப்போ இவங்க பார்க்கக்கூடிய அந்த தொல்பொருள் சின்னம் வந்து ஒரு சின்ன இடத்துல, உதாரணத்துக்கு ஒரு நூறு சதுர அடியில் இருக்கும், இல்லை வந்து ஒரு முந்நூறு சதுர அடி நானூறு சதுர அடியில் இருக்கும் ஒரு தொல்பொருள் சின்னம். அந்த சின்னத்தை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும்னா சுற்றி பண்ணலாம். ஆனால் இவங்க வந்து நூறு மீட்டருக்கு எந்த கன்ஸ்ட்ரக்ஷனும் இருக்கக்கூடாதுன்னு இருக்கலாம். இது இந்த பிரச்சனை திருப்போரூரில் நம்ம இங்கே பல மாவட்டங்களில் இருக்குது. இதை கடந்து இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பல உறுப்பினர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போ இந்த பிரச்சனையை வந்து காலையிலேயே நம்ம சிறுதாவூர் பகுதியில் சொன்னாங்க. ஒரு சில பகுதிகளில் வந்து இது மாதிரி பிரச்சனை இருக்குது, அது ஒரு தடையாக இருக்கிறது மக்களுக்கு பட்டா வழங்குவதில். நாங்கள் இப்போ தேர்தல் முடியுது, முடிஞ்ச உடனே ரொம்ப நம்பிக்கையோடு வந்து சொல்லலாம், திமுக கூட்டணியுடைய வேட்பாளராக இங்கே போட்டியிடக்கூடிய செல்வம் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்னு. கண்டிப்பாக அவரோட முயற்சியோட இது தொடர்பாக ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் பல உறுப்பினர்கள் பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு இந்த ஏஎஸ்ஐயில் இருக்கக்கூடிய விதிமுறையை தளர்த்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன். அதை சொல்கிறது வேணால், கொண்டு போய் சேர்க்கறது வேணால் எம்பியாக இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு உண்டான தரவுகளை வந்து நான் கூட தர முடியாது, எனக்கு கீழே இருந்து வரணும் தரவு. இப்போ நான் கிராமத்தில் வந்திருக்கேன், ஊராட்சியில் வந்திருக்கேன்னா இங்கே இருக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் தான் நான் அதை வந்து கொண்டு போக முடியும் அடுத்த நிலைக்கு. அதனால் அந்த வகையில் அதை கொண்டு போய் அதற்கான தீர்வை காண்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன்.